சில முக்கியமான மசோதாக்களை தொடர்ந்து பிஜேபி அரசு, ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து இறுதி நாள் வரை காத்திருந்து கொண்டு வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகளுக்கு அந்த கொண்டு வரப்படக்கூடிய மசோதா அவற்றை படிக்கக்கூட அவர்கள் நேரமோ அவகாசமோ அதில் மீது கருத்துக்கள் சொல்லுவதற்கோ அவகாசம் இல்லாமல் அதை எதிர்ப்பதற்கோ இல்லைன்னா அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வருவதற்கோ அவகாசம் அளிக்காமல் ஒவ்வொரு முறையும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆட்சிகளை அச்சுறுத்துவதற்காகவே பல மசோதாக்களை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக பார்க்க முடிகிறது.
ராகுல் காந்தியினுடைய அந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் வந்து எந்த அளவிற்கு எடுபட்டு இருக்கு?
நிச்சயமா மக்களுக்கு மனசுல இந்த இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கமோ இல்லை என்றால் பல மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஆட்சிகளோ நாங்கள் தேர்ந்தெடுத்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஆட்சியா அல்லது ஒரு ஒன்றிய அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஆட்சியா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவர்கள் மனதிலே அது விதைத்திருக்கிறது. பல தரவுகளை தந்துதான் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். திரு ராகுல் காந்தி அவர்களாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், இந்த கருத்துக்களை அவர்கள் எடுத்து சொல்லும் பொழுது, குற்றச்சாட்டுக்களை சொல்லும் பொழுது தரவுகளோடு இருக்கக்கூடிய சாட்சிகளோடு தான் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு எந்த பதிலையும் நாடாளுமன்றத்திலே SIR பற்றி ஒரு விவாதம் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து எதிர்கட்சிகள் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒவ்வொரு நாளும் போராட்டத்திலே ஈடுபடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே இதுவரை நாளை நாடாளுமன்றம் முடியக்கூடிய சூழலில் இதுவரை அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதே மாதிரி.